வணக்கம். வரும் தேர்தல் இந்திய நாட்டில் ஒரே தேர்தலாக ஒரு முறை எம்பி, எம்எல்ஏ, பஞ்சாயத்து உள்ளாட்சித்துறை தேர்தல்கள் அத்தனையும் இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும். அதனால் பொருளாதாரம் வீணடிக்கப்படாது. கடந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் எம்பி எம்எல்ஏ தேர்தல் ஒன்றாக தான் நடத்தப்பட்டு இருக்கிறது. அதே போன்று வருங்காலத்திலே நாம் அந்த தேர்தலை ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை நாம் அதை நடத்த வேண்டும். காரணம், கணினி முனி வந்துவிட்டது. முப்பது லட்சம் வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. மக்கள் தொகை அதிகரித்து இருந்தாலும் பணியாட்கள் நிறைய இருக்கிறார்கள். கடந்த காலத்திலே வாக்குகள் வாக்கு சீட்டில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்பட்டது. இன்று கணினி மூலியமாக, கம்ப்யூட்டர் மூலியமாக வாக்குகள் பதிவு செய்து மறுநாளே வாக்கை எண்ணக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறது. ரெண்டு மாதம் ஒரு மாதம்லாம் காத்து நிற்க வேண்டியதில்லை. அதனால் கணினி மூலியமாகவே தேர்தலை நடத்தி அதிகமான ஆட்களை வைத்து அந்த தேர்தலை நடத்துவ நடத்துவதற்கும் மற்ற காலங்களில் நம்முடைய வளர்ச்சி பணிகளுக்கு அந்த பணத்தையும் அந்த நேரத்தையும் செலவிடுவதற்கு ஒரே தேர்தலில் தான் நல்லது. இங்கே ஒரே தேர்தலை எதிர்ப்பவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நடந்த நான்கு தேர்தலும் எம்பி எம்எல்ஏ தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய எந்த நேரமும் எதனா ஒரு மாநிலத்தில் ஏதோ ஒரு இடைத்தேர்தல் இதுமாரி சிந்தனை வரக்கூடாது. இடைத்தேர்தலில் யாராவது இறந்து விட்டால் அவர்களுக்கு பதிலாக அந்த கட்சிக்கோ அந்த குடும்பத்திற்கோ அந்த பதவியை கொடுக்க வேண்டும். அல்லது இரண்டாவது முறையாக வந்தவரை அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும். அதிகம் செலவு செலவானாலும் இந்த நாட்டு மக்களுக்கு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி ஏற்படும். இப்பொழுது ஒரு லட்சம் கோடி ஒரு தேர்தலை, ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்துவதற்கு ஏற்படுகிறது. அதை நிர்மாண திட்டங்களுக்கு ஏற்படுத்தலாம் என்பதனை ஸ்தாபன காங்கிரஸ் மத்திய சர்க்காருக்கு வேண்டுகோளாக வைக்கிறது. அரசியல் க இங்கிருக்கும் சுயநல அரசியல் கட்சிகள், பிரிவினவாதிகள், வெளிநாட்டுக்கு காவடி தூக்குகிற வெள்ளைக்காரனுக்கு காவடி தூக்குகிற கட்சிகள் அவை எதிர்க்கலாம். அதை நீங்கள் நம்பக்கூடாது. மக்கள் அதுக்கு உதவி செய்ய வேண்டும். இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி இந்த ஒரே தேர்தல் இந்திய ஜ ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நடக்கும் இந்த சட்ட வடிவில் அனைத்து கட்சியிலும் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். கட்சிகள் எதிர்த்தாலும் அது உள்ளவர்கள் நீங்கள் அந்த தீர்மானத்துக்கு இரண்டில் ரெண்டு பாகம் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதனை உங்களுக்கு நான் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். மறக்க வேண்டாம். எதிர்கட்சிகள் பிரிவினவாதிகள் சொல்வதை கேட்க வேண்டாம். அவர்களெல்லாம் இந்த நாட்டை கொள்ளடிப்பதற்காக வந்தவர்கள், கொள்ளடித்து கொண்டு இருக்கிறார்கள். திராவிட கட்சிகளை யாரும் மக்கள் வருங்காலத்தில் நம்பக்கூடாது. ஐம்பது ஆண்டுகளாக அவர்கள் கொள்ளடித்து கொண்டே இருக்கிறார்கள். நிலத்தை கொள்ளடித்து விட்டார்கள். நிறைய கலாச்சார சீர்கேடை ஏற்படுத்தி விட்டார்கள். இந்த நாட்டிலே க இப்பொழுது கிறிஸ்துவ மதம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் கிறிஸ்துவர், துணை முதலமைச்சர் கிறிஸ்தவர், தன் தென்னிந்திய திருச்சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காமராஜரை தோற்கடிப்பதற்கு என்ன திட்டம் வகுத்தார்களோ அந்த திட்டத்தை இப்பொழுது அந்த தென்னிந்திய கிறிஸ்துவ சபை உருவாக்கிவிட்டது. ரெண்டு கிறிஸ்தவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர்களாகவா முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் அந்த திருச்சபை உருவாக்கி இருக்கிறது. நாட்டு மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருந்து அவர்களிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.